தற்போதைய அண்மை செய்தி, டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. இதனை அண்மை செய்திகளாக நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நேற்று மக்களவை தேர்தலுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில மத்திய அமைச்சரவை பதவியேற்க இருக்கிறது. இந்த நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய லோக் கல்யாண் மார்க் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியுடைய அதிகாரப்பூர்வ அரசு இல்லத்துல என்டிஏ தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேர் அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில தற்போது அவர்கள் அனைவருமே டெல்லிக்கு வருவதற்கு நாளைய தினம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய நிலையில இன்று அக்கட்சியினுடைய தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் என்பது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில தொடங்கி நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக இந்த ஆலோசனை கூட்டத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டம் இன்று எதற்காக நடைபெற்று வருகிறது என்றால், முதல்ல ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியால் தனி பெரும்பான்மையுடன் இந்த முறை ஆட்சி அமைக்க முடியாது, மாறாக கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு தான் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில கூட்டணி கட்சி தலைவர்களை பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு சுமூகமான முடிவை எட்டுவதற்காக தற்போது இந்த முயற்சிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்னதாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றக்கூடிய முக்கியமான அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இதுல ரெண்டே ரெண்டு கட்சிகள் பெரும் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. ஒன்று, தெலுங்கானா ஆந்திர மாநிலத்தில் வெற்றி பெற்றக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு தனக்கு ஆறு முக்கிய பொறுப்புகளை மத்தியில பாஜக ஒதுக்கி தர வேண்டும். ஒன்று சபாநாயகர் பொறுப்பு, அதே போல மூன்று மத்திய அமைச்சர்கள், இரண்டு மத்திய இணையமைச்சர்கள், இப்படியான பல்வேறு பொறுப்புகளை தன்னுடைய கட்சி சார்ந்த மக்களவை உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை பாஜகவிற்கு அளித்திருக்கிறார். இதே போல பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் நிதிஷ்குமார் தன்னுடைய தரப்பிற்கு மூன்று மத்திய அமைச்சர்கள் மற்றும் இரண்டு இணையமைச்சர்களை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சிவசேனாவுடைய தலைவர் ஏக்நாத் ஷிண்டே தன்னுடைய தரப்பிற்கும் மூன்று மத்திய அமைச்சர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்று கூட்டணி கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவருமே பாரதிய ஜனதா கட்சிக்கு கடுமையாக நெருக்கடிகளை எல்லாம் வழங்கி வருகிறார்கள். ஆனால் இந்த சூழ்நிலையை எப்படி பாஜக சமாளிக்க போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் இருக்கக்கூடிய நிலையிலே தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் என்பது தலைநகர் டெல்லியில தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டணியுடைய முடிவுல அனைத்து அந்த கூட்டணி கட்சியுடைய தலைவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அவர்களிடம் கையொப்பம் பெறப்படும் என்றும், அந்த கையொப்பத்தோடு இன்று மாலை அல்லது இரவுக்குள்ளாக குடியரசுத் தலைவரை சந்தித்து வரக்கூடிய எட்டாம் தேதி என்று பதவியேற்றுக் கொள்வதற்காக அந்த படிவங்களை எல்லாம் வழங்குவார்கள் என்று தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. டெல்லியை பொறுத்த மட்டுமே அரசியல் பரபரப்பு என்பது இன்னும் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அதற்கான காரணம், ஒரு பக்கம் சற்று நேரத்திற்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் தொடங்கி இருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்கள்ல இன்று மாலை ஆறு மணிக்கு இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில் நடைபெற இருக்கிறது. இப்படியாக இரண்டு முக்கிய அரசியல் கட்சியுடைய ஆலோசனை கூட்டம் இன்று டெல்லியில் நடைபெறக்கூடிய நிலையில இந்தியாவுடைய ஒட்டுமொத்த தலைவர்களும் டெல்லியில முகாமிட்டிருக்கிறார்கள். யார் அமைச்சு ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், யாருக்கு கூட்டணிகள் தோழமைகள் ஆட்சி அமைப்பதற்கான அந்த அதிகாரத்தை கொடுக்க போகிறார்கள் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய நிலையிலே தற்போது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இந்த ஆலோசனை கூட்டம் தொடங்கி இருக்கிறது. இன்னும் ஓரிரு மணி நேரங்கள்ல இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கூடிய முக்கியமான முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக வெளியிடப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.